Hi friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரானில் வந்து கருவாடு வந்திருக்குங்க. இது வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இந்த வந்து ப்ரான் கருவாடில் வந்து நான் தொக்கு செய்ய போகிறேன். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ ப்ரான் வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இதை ஊற வச்சுக்கணுங்க. இதை நம்ம உடனே செஞ்சிட முடியாது. இதை டூ ஹவர்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நல்லா கழுவிக்கலாங்க. மண் நிறையா இருக்கும். நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மசாலாவோட பெரட்டிக்கலாங்க. இதை ப்ரானை நல்லா பெரட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அந்த மசாலாவோட ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி பழம் தேவைப்படுங்க. அதுக்குள்ளே அந்த வாசனைக்கு வந்து எங்கள் வீட்டு பூனைக்குட்டி வந்துருச்சு, ஆனால் எதுவும் சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி பழத்தை நான் சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து மண்கடாயை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுக்கிட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா சுருளை வதக்கிக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா சுருங்குற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதே நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இப்போ மல்லிப்பொடி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிரேவி வந்து அதிகமாக கிடைக்குங்க நமக்கு. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்தா கருவாடை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அந்த மசாலாவோடு நல்லா பிரட்டிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கருவாடு வேகத்துக்காக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது வந்து வீடியோவில் இல்லை. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கருவாட்டில் உப்பு சேர்க்கலாவுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம அடுப்பை மூடி வச்சிடலாம் சிம்மில் வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கருவாடை நல்லா வெந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நான் ரெண்டு மசாலா பொடி சேர்த்துக்கிட்டேங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சீரக பொடி, அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதம் சூடாக வச்சு இந்த ப்ரான் கிரேவியை வந்து கருவாடு தொக்கை சேர்த்து சாப்பிடும் போது சாதத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.